அஸ்ஸலாமு welcome to haya hijab. எனக்கு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்திருக்கு. ட்ரிபிள் நைனுக்கு ஃபர்தா கொடுக்க போகிறோம். எல்லாமே இம்போர்ட்டட் ஃபர்தா. உங்களுக்கு நம்ம கடை எங்கே இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல உக்கடத்தோட பேக் சைடு வந்து பிகே செட்டி வீதியில் இருக்கு. ஹயா ஹிஜாப்ஸ் கோட்டமேடு போத்தனூர்ல நம்ம பிரான்ச் இருக்கு. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ட்ரிபிள் நைனு கொடுக்க போகிறோம். இம்போர்ட்டட் சி த்ரீல full same colour hand work. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க பீஸ். எம் சைஸ் தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல், எம்னா ஃபிஃப்டி டூ, எல்னா ஃபிஃப்டி ஃபோர், ஃபிஃப்டி சிக்ஸ்னா எக்ஸ்எல், ஃபிஃப்டி எயிட்னா டபுள் எக்ஸ்எல், நாலு சைஸும் அவைலபிள் இருக்கு. நீங்கள் பீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நான் இப்போ காட்டுற எல்லா பீஸுமே எம் எம் சைஸ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பரான பீஸுன்னு. சூப்பரான பீஸ் ஒரு ஹரீரி மஸ்கூரில் வருது உங்களுக்கு. உங்களுக்கு சூப்பரான பீஸு, வெயிட்லெஸ் மெட்டீரியலு. உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒர்க் வருது. வெறும் ட்ரிபிள் நைனுக்கு தான் கொடுக்க போகிறோம். இது ஒரு ரிக்ஷா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து செம்ம ஃபாஸ்ட் மூவிங் சாதனம். இது வெறும் ட்ரிபிள் நைனு தான் கொடுக்க போகிறோம். பீஸ் ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். இது அதோட வேறு கலரு. ட்ரிபிள் நைன் எல்லாமே ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. பீஸ் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ருக்ஷார் ஃபேப்ரிக் தான் இதுவும். ட்ரிபிள் நைன் எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இதுவும் ட்ரிபிள் நைன் தான். இது எல்லாமே எம் சைஸ். நான் இப்போ காட்டுற எல்லா பீஸுமே வந்து எம் சைஸ் ட்ரிபிள் நைன். இது நிதாவும் உராகிரி மெட்டீரியல் மிக்சிங்கு. வெறும் ட்ரிபிள் நைன் கொடுக்க போகிறோம். வித் ஷாலோட வருது. இது டிக்டாக் ஃபேப்ரிக்கு. டிக்டாக்ல ஃப்ளீட்டு ஹேண்ட் ஒர்க்கு வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்குறோம். இது ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ப்ளஸ் ஸ்டோன் ஒர்க் வருது. பீஸ் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வெறும் ட்ரிபிள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இது bow stone work, stone plus embroidery work. வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்கோம். ஹேண்ட்லேயே உங்களுக்கு வந்து வருது. ஷிஃபான் வெளியே வருது, உள்ளே வந்து உங்களுக்கு இன்னர் தனியாக வருது. அட்டாச்சு மாடல் தான். இப்போ எம் சைஸ் முடிஞ்சிருச்சு. ரொம்ப கம்மியான பீஸ் தான் போ. எல் சைஸில் ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்குறோம். மெட்டீரியல் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும். சூப்பராக எல்லாமே சூப்பரான பீஸு. வெறும் ட்ரிபிள் நைன் தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ட்ரிபிள் நைன் தான். Triple nine ருக்ஸார் fabric, L E D stone, triple nine. C Y மெட்டீரியலில் ஃபுல் ஜிப் மாடலு. இது மட்டும் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது இது சிஒயில் ஃபுல் கோட்டு ட்ரிபிள் நைனு கொடுக்குறோம். இதில் காட்டுற எல்லாமே ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. இந்த பீஸை பாருங்கள். ஜூமில் உங்களுக்கு வந்து ஃப்ளீட் மாடலு, ஜூமில் ஒரு ஆலியா கட்டு பிளைன் மாடலு, வெறும் ட்ரிபிள் நைன் தான் கொடுக்குறோம். இது ஒரு ஃப்ளீட்டு ஒரு செமி அம்பர்லா மாடலு, வெறும் ட்ரிபிள் நைன் தான். Stone work.
இந்த பீஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு imported C Y material, same colour stone வச்சு வெறும் ட்ரிபிள் நைன் தான் கொடுக்குறோம். இது எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். எல் சைஸ் இப்போ நான் காட்டுற எல்லாமே எல் சைஸு வித் ஷாலோடு வருது. இது எயிட் ஹண்ட்ரட் தான் வரும். இது வெறும் எயிட் ஹண்ட்ரட் தான் வரும். இதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான். பீஸ் பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குன்னா. பிளாக்ல உங்களுக்கு ஒரு நெட்டு மாடலு, வெறும் எயிட் ஹண்ட்ரட் தான். இதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான். பிளாக்ல ஒரு எம்ப்ராய்டரி மாடலு ஜூமில் உங்களுக்கு இதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான், வெறும் எயிட் ஹண்ட்ரட் தான். இதோட எல் முடிஞ்சு நீ எல்லாமே எக்ஸல். இது ஒரு சூப்பரான model, stone plus hand work வருது கீழே, நல்ல பிரைடல் ஒர்க்கு தான் இது. உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைனு கொடுத்துருக்குறோம். இது பாருங்கள், ஜார்ஜெட்டில் ஓப்பன் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு மாடலில் இது எயிட் ஹண்ட்ரட் தான் கொடுக்கும், வெறும் எயிட் ஹண்ட்ரட். எயிட் ஹண்ட்ரடு சிவியில் pleat stone thousand rupees, thousand triple nine கொடுத்துருக்கோம். வெறும் ட்ரிபிள் நைன் தான். இது ஆல்ரெடி எக்ஸல் ட்ரிபிள் நைன் தான். இது ஒரு ஜூம் மாடலு. ஜூமில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கு, சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கு, ஹெவி ஸ்டோனு, உடனே ஒன்றுமே ஸ்டோன் எதுவுமே ஆகாது. வெறும் ட்ரிபிள் நைன் தான். இது ஒரு பிளாக்ல உங்களுக்கு ஒரு ஒர்க்கு, எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம். எயிட் ஹண்ட்ரட், வெறும் எயிட் ஹண்ட்ரட். ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது. இது கொரியன் நிதா, கொரியன் நிதாவில் உங்களுக்கு சூப்பரான மாடலு, வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சி த்ரீல உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ஒர்க் பீஸு, கிறிஸ்டல் வந்து ஹேண்ட் ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் ட்ரிபிள் நைனு கொடுத்துருக்கோம். ட்ரிபிள் நைனுக்கு imported material C three, Indian material இல்லை. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு சி த்ரீல அடுத்த ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. இது எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. வெறும் ட்ரிபிள் நைன் தான். இதுவும் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல உங்களுக்கு ஒரு சி த்ரீல பீஸ் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ஹேண்ட் ஒர்க்கு வெறும் ட்ரிபிள் நைன் தான். கொரியன் இதால் உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் நைனில் ஒரு பீஸு. ஹரீரி மஸ்கூரில் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரிபிள் நைனில் ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது, கீழே பாடியிலையும் பாட்டம்லேயும் ஒர்க் வருது. வெறும் ட்ரிபிள் நைன் தான், வித்து ஷாலோடு வருது. இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம், நாட் இருக்குது, உங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். வெறும் ட்ரிபிள் நைன் தான் இது.
ஒரு கோட் மாடலு ட்ரிபிள் நைன் தான். சிவேல ஒரு கோட் மாடலு ட்ரிபிள் நைன். ஒரு அம்பர்லா மாடலு, அம்பர்லா அம்பர்லால ஹேண்ட் ஒர்க்கு உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைனு கொடுத்துட்ருக்கோம். ஒரு பிளைன், இது வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பிளைனு. சி த்ரீல இந்த பீஸ் பாருங்கள், உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்குறோம். வெறும் ட்ரிபிள் நைனுக்கு சூப்பரான ஒரு சி த்ரீ மாடலில் ஒரு ஹேண்ட் ஒர்க்கு. இந்த மாடல் பாருங்கள், சூப்பரான ஒரு ஹேண்ட் ஒர்க்கு, வெறும் ட்ரிபிள் நைன் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு அம்பர்லா மாடலு, பிளைன் சி சிவேல ஒரு umbrella, full cross cut umbrella. உங்களுக்கு ஹேண்டில் மட்டும் இந்த மாதிரி கிறிஸ்டல் வருது. ஒரு அம்பர்லா மாடலு வெறும் ட்ரிபிள் நைன் தான். இந்த மாதிரி மோர் அப்டேட்டுக்கு நம்ம பேஜை விசிட் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் போவோம்.